திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த வன ஊழியரை காட்டு யானை ஒன்று ஆக்ரோஷமாக துரத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உடுமலை மூணாறு சாலையில் ரோந்து பணிக்காக நாகராஜ் என்ற வன ஊழியர் சென்றபோது அந்த பகுதிக்கு வந்த காட்டு யானை திடீரென அவரை துரத்த ஆரம்பித்தது. மரண பயத்தை காட்டிட்டான் பரமா என சுப்பிரமணியபுரம் பட காட்சி போல உயிரை கையில் பிடித்துக் கொண்டு வன ஊழியர் ஓடிய காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
கோவை ஓணாப்பாளையம் பகுதியில் விவசாயி ஒருவரின் தோட்டத்தில் வளர்ந்த ஆடுகளை சிறுத்தை ஒன்று கடித்துக் கொன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெண்ணிலா என்பவரின் தோட்டத்திற்குள் அதிகாலை புகுந்த சிறுத்தை 4 ஆடுகளை அடுத்தடுத்து கடித்துக் கொன்றுள்ளது. இந்த காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. தொண்டாமுத்தூரை தொடர்ந்து ஓணாப்பாளையம் பகுதியிலும் சிறுத்தை தாக்குதல் நடந்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நீலகிரி மாவட்ட வனப்பகுதியில் வறட்சி தொடங்கியுள்ள நிலையில் வனவிலங்குகளுக்கு தொட்டிகளில் தண்ணீர் நிரப்பும் பணி தொடங்கியுள்ளது. காட்டு யானைகளின் முக்கிய வழித்தடமாகவும் பல்வேறு வனவிலங்குகளின் வசிப்பிடமாகவும் உள்ள சீகூர் வனப்பகுதியில் வனவிலங்குகளின் தாகத்தை போக்கும் வகையில் 20 தொட்டிகளில் தினம்தோறும் 2 லட்சம் லிட்டர் தண்ணீர் ஊற்றும் பணி தொடங்கியது. வனப்பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள சோலார் போர்வெல் மூலமாகவும் லாரி மற்றும் டிராக்டர்கள் மூலமாகவும் தொட்டிகளில் தண்ணீர் ஊற்ற முதுமலை புலிகள் காப்பக நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது.